அட கோவிலுக்குள்ளே போகணும்னா என்ன பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு வாசலில் போய் ஒரு இருபது ரூபா பணத்தை கொடுத்து அர்ச்சனை கூட வாங்குவோம். வாங்குவோம் தானே? அந்த இருபது ரூபா உள்ள அர்ச்சனை பொருட்கள் கூடையை எடுத்துக்கிட்டு கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு பத்து நிமிஷம்தான் ஆகும். பத்து நிமிஷம்தான் ஆகும். அதுக்குள்ளே பத்தாயிரம் இடத்துக்கு நம்முடைய மனசு அங்கே இங்கே போகும். அந்த மாதிரி இந்த அர்ச்சனை பொருள் ஒன்றோட ஒன்று பேசினதாக வாரியார் சாமி சொல்கிறாரு. அர்ச்சனை கூடையிலேயே பதினஞ்சு ரூபா தேங்காய் நான் தான், எனக்கு தான் மரியாதை ஜாஸ்தின்னு தான். வாழைப்பழம் கடுக்குன்னு சிரிச்சதான் முட்டாப்பையில், நான் ரெண்டு ரூபா தான், நான் இல்லைன்னா சிவாச்சாரியார் உன்னை உள்ளேயே சேர்க்க மாட்டார், நோ என்ட்ரின்னு போர்டு வச்சுருவாருன்னு தான். வெத்தலை பாக்கு கழுக்குன்னு சிரிச்சதான், நான் ஒன் ஃபிஃப்டி பைசா தான், நான் இருந்தால் தான் ஓம்பூர் புவட்ச தட்சபிதர்வரண்யம் பர்கோ தேவஸ்தே தீமிகி தியோ யோன பிரஜோதயாத் திவ்ய நைவேத்திய பிரசாதம் நமோ நமக சமர்ப்பயாமின்னு நைவேத்தியம் பண்ணுவார், நீ வாயை மூடுன்னு தான். நேராக கொண்டு போய் அர்ச்சனை கூடையே கொடுத்துருக்காங்க. அர்ச்சனை பண்ணோன்னே சிவாச்சாரியார் அந்த தேங்காவை எடுத்து தண்ணியில் நனைச்சிட்டு பக்கத்தில் இருக்க கல்லில் மொட்டேர்னு அடித்தாராம். வாழைப்பழம் கழுக்குன்னு சிரிச்சதான். பதினஞ்சு ரூபான்னு ஜம்பமாக ஜவடாலாக பேசினா மண்டையை உடச்சுட்டாலே மண்டையை உடச்சுட்டாலே அப்படின்னதான். இந்த கோவிலுக்கு பெண்களோடு எப்போ போனாலும் பிள்ளைங்க பேசாமல் இருப்பான். வீட்டில் கோவிலுக்கு போனோன்னா அம்மா பசிக்குது, அம்மா பசிக்குது, அம்மா பசிக்குதும்பான். சிவாச்சாரியார் பார்த்துட்டாரு, குழந்தையும் தெய்வமும் ஒன்று. நேராக குழந்தைய கூப்பிட்டாரு, அப்படி தோலை உரிச்சாரு, பழத்தை கொடுத்தாரு. இப்போ தேங்காய் சிரிச்சு தான், நானாவது பதினஞ்சு ரூபா மண்டையை தான் உடைச்சாங்க, நீ டூ ருபீஸ் தோலே உரிச்சுட்டாங்களே தோலே உரிச்சுட்டாங்களே என்னதான். அந்த அர்ச்சனை கூடையில் ஐயருக்கு ஒரு தேங்காய் மூடி வெத்தலை பாக்கு வச்சு கொடுப்போம். அவர் நல்லவர், வெத்தலை பாக்கு வாங்கினோன்னு வாசலில் கூப்பிடுவார். ஒரு அம்மா டெய்லி பெருக்கி கோலம் போடும், எண்பத்தி மூணு வயசு. அங்கம்மா இங்கே வா, அங்கம்மா இங்கே வா. வந்த உடனே வெத்தலைக்குள்ளே கொட்டை பாக்க வச்சு அப்படி உள்ளே போட்டா. இப்போ வாழைப்பழம் சிரிச்சதா, நானாவது டூ ருபீஸ் தோலை உரிச்சா, நீனாவது ஃபிஃப்டீன் ருபீஸ் மண்டையை உடைச்சா, அவன் ஒன் ஃபிஃப்டி ஆளே போயிட்டான், ஆளே போயிட்டான், ஆளே போயிட்டான். இப்போ வாரியார் சொல்கிறாரு, திருக்கோவிலுக்குள் போகின்ற போது மனிதர்கள் தேங்காவை போன்று ஆணவமாக, வாழைப்பழத்தை போன்று கண்மையாக, வெற்றிலை பாக்கை போன்று மாய வாழ்க்கை வாழாமல் ஐம்பது பைசா கற்பூரம் போல உங்கள் இதயத்தை கடவுளிடத்தில் கரைத்து விட்டீர்கள் என்றால் கடவுள் உங்கள் பக்தியை பார்த்து கன்னத்திலே போட்டுக்கொள்வான். திருக்கோவிலுக்குள் செல்கின்ற போது ஆணவம், கண்மம், மாயை கூடாது.